சாண்டி தீவின் கடற்கரையில் என்ன கிடக்கிறது? 77 திமிங்கலங்கள். அதாவது அவைகள் கடற்கரைகளில் சிக்கிக்கொண்டு கிடக்கின்றன. 77 திமிங்கலங்கள் சிக்கிக் கிடப்பதை சில மணி நேரங்களுக்கு பிறகு மீட்புப் படையினரால் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அதற்குள் 65 திமிங்கலங்கள் இறந்துவிட்டன. 12 மட்டுமே உயிருடன் இருந்த அவைகளை அதிகாரிகள் கடலுக்குள் திருப்பி அனுப்ப முயற்சித்தனர். ஆனால் அந்த முயற்சி தோல்வியுற்றதால் இறுதியில் திமிங்கலங்கள் கருணை கொலை செய்ய வேண்டியிருந்தது. அனைத்து 77 திமிங்கலங்களும் ஒரே நாளில் இறந்தன. அது ஏன் நடந்தது? ஏன் திமிங்கலங்கள் கடற்கரையில் ஒதுங்கின? ஒரு ஸ்காட்டிஷ் கடற்கரையில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் திமிங்கலங்கள் கூட்டமாக கரை ஒதுங்கியிருப்பதற்கான அதிகாரிகளின் அறிக்கை. நேற்று 77 திமிங்கலங்கள் ஸ்காட்லாந்தில் பல தசாப்தங்களாக இல்லாத மிகப்பெரிய அளவில் கரை ஒதுங்கின. அவைகளை காப்பாற்ற மீட்புக் குழுவினர் முயன்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களால் முடியவில்லை. அவை சாண்டி தீவில் உள்ள கடற்கரையில் ஒதுங்கியிருப்பதை கண்டுபிடித்தனர். அவைகள் ஆண் பெண் மூன்றாம் பாலினங்களை உள்ளடக்கியதாக இருந்தன. சில திமிங்கலங்கள் 22 அடி வரை நீளமாக இருந்தன. சில மணி நேரங்களுக்கு பிறகு 65 திமிங்கலங்கள் இறந்துவிட்டன. 12 திமிங்கலங்கள் மட்டுமே உயிருடன் இருந்தன. அதிகாரிகள் திமிங்கலங்களை மீண்டும் கடலுக்குள் அனுப்ப முயன்றனர். ஆனால் மணல் மென்மையாக இருந்ததால் அவர்களின் முயற்சி தோல்வியடைந்தது. எனவே அவைகளை கருணை கொலை செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. இது கொடூரமாக தோன்றினாலும் வேறு வழி இல்லை. இது தர்க்க ரீதியான தேர்வுதான். கடற்கரையை ஒட்டி திமிங்கலங்கள் உயிர் வாழும் விகிதம் குறைவாக உள்ளது. அவைகள் நிலத்தில் சுமார் 6 மணி நேரம் மட்டுமே உயிர் வாழ முடியும். அதன் பிறகு அவைகளின் உடல்நிலை மோசமடைய தொடங்குகிறது. இறுதியில் அவைகள் துன்பத்திற்கு உள்ளாகி பிறகு இறந்து விடுகின்றன. பல திமிங்கலங்கள் ஏன் கடற்கரைக்கு வந்தன என்பது கேள்வியாக உள்ளது. நல்ல தெளிவான பதில்கள் இல்லை. இந்த சிக்கலுக்கு என்ன காரணம் என்பதை அறிய மிக விரைவில் முயற்சிப்போம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பெரும்பாலும் திமிங்கலங்களில் ஒன்று சிக்கலில் மாட்டிக்கொண்ட பிறகு மீதமுள்ள திமிங்கலங்கள் உதவ முயன்றிருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். இப்போது அதிகாரிகள் இந்த விவகாரம் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். மேலும் பிரேத பரிசோதனைகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் அப்பகுதியை விட்டு விலகி இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
ஸ்காட்லாந்தில் இதுவே மிகப்பெரிய கரை ஒதுங்கும் நிகழ்வாக இருந்தாலும், இதேபோல கரை ஒதுங்கும் நிகழ்வுகள் பல சமீபத்திய ஆண்டுகளில் காணப்பட்டுள்ளது. இது ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இது மிக பெரும் அளவில் நடந்துள்ளது. காலநிலை மாற்றம் இயற்கையின் பெரும்பாலான விஷயங்களைப் போலவே கடற்கரை இழைகளையும் மோசமாக்கியுள்ளது. இது ஒரு மறைமுக காரணியாகும், ஏனெனில் இது கடல்களை வெப்பமாக்குகிறது மற்றும் திமிங்கலங்களை வாழ்விடத்தை இழக்கும் அபாயத்தில் உள்ளது. உயிரினங்களை புதிய மற்றும் அறிமுகமில்லாத பிரதேசங்களுக்கு தள்ளுகிறது. இந்த நிகழ்வு ஏன் நிகழ்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் திமிங்கலங்களின் மிகப்பெரிய வலிமை வீழ்ச்சியாகவும் இது இருக்கலாம். திமிங்கலங்கள் மிகவும் நேசமான விலங்குகள். அதனால் ஒன்று நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது அச்சுறுத்தலுக்கு உள்ளானாலோ அது கடற்கரையை நோக்கிச் செல்லும் போது மற்ற திமிங்கலங்களும் அந்த ஒன்றுடன் கூட்டமாக கடற்கரைக்கு செல்கின்றன என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் இதுவரை இது ஒரு தியரி மட்டுமே. அறிவியலுக்கு இன்னும் உறுதியான ஆதாரம் இல்லை. திமிங்கலங்கள் மட்டுமே கடற்கரையில் இருக்கும் விலங்குகள் அல்ல. உலகளவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2000 டால்பின்கள் கடற்கரையில் ஒதுங்குகின்றன. அவற்றில் பெரும்பாலானவை இறந்து விடுகின்றன. இது ஏன் நிகழ்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்கும் வரை அதை எங்களால் தடுக்க முடியாது என்று கூறுகின்றனர்.
அவற்றின் தலைவிதி கர்மா பலன் என்று நாம் இருந்துவிட முடியாது.
For detailed analysis, subscribe, like, share, click notification.